பரமேஸ்வரர் தேவ அவர்களே, நான் எப்பவுமே தேவன் தான் கூப்பிடுவேன். நான் பல நேரங்களில் பல பேரை பார்த்துருக்கேன். தம்பி கிருஷ்ணமூர்த்தி ஒன்றிய செயலாளர் நியமிக்கிற அன்னைக்கு நான் சென்னையில் இருக்கேன்.
அதான் சொல்ல நினைச்சு மறந்துட்டேன்.
பத்திரிகையில் அறிவிக்கிறதுக்கு முன்னாலே கூப்பிட்டு சொல்லிட்டேன், தம்பி நீ தான்ப்பா ஒன்றிய செயலாளர், சரியா பண்ணணும்னு சொல்லி. அதனால அது தகுதியோட தான் கொடுத்தாங்க. இப்போ அது மாதிரி தகுதியோடைய தேவ இவ்வளவு நாள் நீங்க 35 வருஷம் you never be there. எல்லா கட்சியினுடைய ஆதரவையும் பெற்று எல்லாருடைய அனுமதியும் பெற்று 35 வருஷம் ஒரு பள்ளியினுடைய தலைவராக இருப்பது என்பது மிகச்சிறந்த ஒரு பாராட்டுக்குரிய விஷயம். அதனால என்னுடைய பாராட்டுகள் தெரிவிச்சு. இதை சொல்றதுக்கு முன்னால இந்த பாராட்டு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த பிரபுவை பற்றி பேச சொல்லணும், யாரும் சொல்லலை. பழனியப்பன் டிட்டோ, பழனியப்பன் டிட்டோ, உருவத்திலே ஆகட்டும், பேச்சிலே ஆகட்டும், குரல்லே ஆகட்டும். நீங்கள் அங்கே பெரிய சபை மெடிக்கல் ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா இவங்க அப்பா கேஷ் உக்காந்துருப்பார், முன்னால் ஒரு சேரை போட்டு பெருமாள் ரெட்டியார் உட்காந்துருப்பார். அந்த இது பக்கத்தில் இந்த பக்கம் ஒரு ஸ்டூல் இருக்கும், அதில் ஆர்டிஆர் வந்து உட்காருவார் தர்மராஜன். இந்த பக்கம் ராம சேர்மன் அவர் வந்து உட்காருவார். தண்டி செட்டியார், பட்டாப்பட்டி ஆப்ட்ராயர், பனியன் முந்தா பனியன் ஸ்டேட்டஸ் அப்படியே நடந்து வந்து ஹலோ அவ்வளோதான், உட்கார மாட்டார். ஏதோ பேசணும் பண்ணி விட்டு பேசி போவார். இந்த மாதிரி ஜாம்பவானுங்களை இணைச்சு பழனியப்பன் அந்த காலத்திலே அவர்லாம் இருந்து நிறைய பண்ணியிருப்பாங்க. அந்த ஆற்றல் படைத்த பிரபு அவர்களுக்கு நான் ஒருவேளை இவங்களுக்கு ஆண்டவனை பிடிக்காது, இருந்தாலும் ஆண்டவன் நல்லாலே பிரபு நல்லா வாழணும்னு நினைக்கிறோம், அவ்வளோதான். ஆக தேடி பிடிச்ச இவருக்கு தான் கொடுக்கணுங்கிறது எனக்கு இப்ப என்னன்னா ஒரு பெரிய ஃபெயிலியர் ஆகி போச்சு. நம்ம ஒரு வேலை செஞ்சுக்கலாம், கல்யாணத்து வரவங்களாம் டப்பா வச்சு மொங்கி இங்கே போட்டுங்க சொல்லியிருந்தா ஆண்களுக்கு 2 கிளாஸ் ரூம் கிடைச்சிருக்கு, பெண்களுக்கு 2 ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் கிடைச்சிருக்கு. இவங்க போட்ட இந்த துண்டுக்கும் சால்வைக்கும் தயவு செய்து periyar சொன்ன மாதிரி யாரும் வேற எதுவும் போட இன்னொரு டப்பா வச்சிருந்தோம்னா ரெண்டு ரெண்டு class room smart class room கிடைச்சு. என்னடா விட்டுட்டோமேனு இது வரைக்கும் அதுதான் பெர்மிட். தயவு செய்து, ஏன்னா நீங்க இது எப்படின்னு பாருங்க, தேவன் இவ்வளவு நாள் பண்ணார்.
தேவ தம்பி பையன் சேகர், இவருடைய பையன் சதீஷ், ரெண்டு பேரும் இங்கிட்ட வந்து அண்ணா அந்த இது நடக்க லைப்ரரி சரியாக இல்லாமல் இருக்கு, லைப்ரரி கொஞ்சம் சரியாக பண்ணிடலாம்னு நினைக்கிறோம், நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு. சரி பண்ணுங்கப்பான்னு சொல்லிட்டு அவங்கள தட்டி கொடுத்து பிடிஏ மீட்டிங் போட்டு அவங்களுக்கு பெர்மிஷன் கொடுத்து கஷ்டப்பட்டு அந்த இதை உருவாக்கிட்டாங்க. ஸோ அது அந்த ஹெரிடிட்டி அவர் அந்த பொறுப்பு இருந்ததுனால அது செய்யணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு வந்துச்சு. நான் மீண்டும் ஒரு முறை இங்கே பெரும்பாலும் பெற்றோர் ஆசிரியர்களுடைய ரெண்டு பெற்றோர் ஆசிரியர்கள் தலைவர்கள் இருக்காங்க. தயவு செய்து இந்த வருஷத்து அட்மிஷனில் இன்னைக்கு ஒரே மாதிரி டெசிஷன் எடுக்கணும். நம்ம 4 வருஷத்துக்கு முன்னால் எடுத்த மாதிரி ஒரே டெசிஷன், ஹையர் செகண்டரியில் இவ்வளோ வாங்கலாம், ஸ்டீல் கிளாஸ் தான் இவ்வளோ வாங்கலாம் என்ற ஒரு டெசிஷன் எடுத்து ரெண்டு வகுப்புலையும் கொடுத்து நீங்கள் இன்னும் 2-3 கிளாஸ் ரூம் நம்ம வந்து ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் பண்ணணும். இப்போ அவர் கேட் போட்டார், வழி போட்டாருன்னா ரைட்டு. ஆனால் இப்போ வந்து குவாலிட்டி எஜுகேஷன் கொடுக்குறதுக்கு நாம் அடிப்படை வசதிகள் பள்ளிக்கூடத்துக்கு பண்ணி கொடுக்கணும். ஏன்னா கல்வி இன்றைக்கு எங்கேயே போயிட்டுருக்கு. அது ஒவ்வொரு நாளும் ஒரு மாதிரி டெவலப்மெண்ட். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் ரிசீவ் ஆன வந்த பிற்பாடு பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு நிகழ்ச்சி கல்வித்துறையை பற்றி வந்துக்கிட்டு தான் இருக்கு. அதை முழுமையாக எடுத்து செஞ்சோம்னா மிக சிறந்த முறையில் மாணவர்கள் பலன் பெறுவார். அதுக்கு நமக்கு கொஞ்சம் கிளாஸ் ரூம்ஸ்க்கு சில எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வாங்கணும். நம்முடைய வாங்கி கொடுத்தா இங்கேயும் இருக்கிற ஆசிரியர்களை வைத்து மிகச்சிறப்பாக உங்களுக்கு கல்வி. ஏன்னா இதுலேயே வருஷத்துக்கு ஒரு 5 பேர் 6 பேர் மெடிசன் போகிறாங்க, இது யாரும் தெரியறதில்லை. அந்த கெஸ்ட்டும் டீச்சர்ஸும் வெளியே சொல்கிறதில்ல, ஜனங்களுக்கும் தெரியறது. நீங்கள் ஸ்டில் டுடே ஆல்சோ இந்த வருஷம் கூட 5 பேர் 6 பேர் போயிருக்கோம். ஆக அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வசதி பண்ணி கொடுத்தோம்னா இன்னும் இதாக இருக்கும். இவைகளெல்லாம் நீங்கள் கவனத்தில் வைத்து இந்த பிடிஎல் இருக்க அத்தனை பேரும் நீங்கள் நமக்கு இதில் வந்து எத்தனை வருஷம் இருக்காங்கிறது முக்கியம் இல்லை, எப்படி இருந்தாங்கிறது தான் முக்கியம். இப்போ கூட இப்போ சொன்னார் அமான் தேவ் பாருங்க கரெக்டாக புது நோட்டாக வச்சுருப்பாருன்னு. அது அவருக்கு அண்ணா ஒரு பாக்கெட்டில் தான் வச்சிருப்பாரு, வேற இங்கே வேற நோட்டில் வச்சிருப்பாரு. ஸ்கூலில் கொடுக்குறதுக்கு மட்டும் அந்த நோட்டு தான் எடுப்போம், அப்படிதானே? நீங்க இதெல்லாம் ஒரு என்கரேஜ்மெண்ட். அவருக்கு வந்து அந்த டீச்சர்ஸுக்கு 1000 1000 ரூபா கொடுப்பார். அது பாய்ஸ் ஸ்கூலில் ஒரு நாளைக்கு மூடு இருந்தால் கொடுப்பாங்க, மூணு விட்டுருவாங்க. இந்த கேர்ள்ஸ் அப்படி இல்லை, ரெகுலராக அது பண்ணார். அப்படி ஆசிரியர்களுக்கெல்லாம் ஊக்கம் கொடுத்து இன்றைக்கு சதீஷும் அவர் என்ன கூட அதில் ஒரு குடும்பம் இருந்துச்சுன்னா அந்த 2 பேர்த்து பண்ண சொன்னோம். மீண்டும் அவர்களும் இதில் இணைந்து எல்லோரும் மிகச்சிறப்பாக நம்முடைய ஊர் நம்ம நீங்கள் அதில் எனக்கு வந்து பழனியப்பன் மேலே தான் இந்த ஒற்றுமை, அரசியல் கட்சியுடைய ஒற்றுமை நம்ம ஊருக்கு வந்ததுக்கு காரணம் பழனியப்பன் ஒருத்தர். அது ராஜா மெடிக்கல்ஸ் இல்லைன்னா இணையாக உட்காந்து பேச மாட்டாங்க. அதில் அன்றைக்கு இருந்த எதிர்கட்சியும் சரி ஆளுங்கட்சியும் சரி, அன்றைக்கு திமுக காங்கிரஸ் தான். அவன் இவங்க கடையில் திமுக உட்காந்துருப்பான், காங்கிரஸ் ரெட்டியார் உட்காந்துருப்பார். எவ்வளோ திட்டினாலும் வாங்கிக்குவார்.
ரெட்டியார் யார் என்ன சின்ன பையன் பேசினா கூட அப்படியா சரி பாட்டு போயிடுவார். அந்த மாதிரிலாம் இருந்தாங்க. நீங்கள் வந்து இப்போ நமக்கு எல்லாம் ஒரு மாதிரி தெரியுது. இப்போ நாங்களும் ஸ்கூல் விட்டு இறங்கணும்னு நேராக போய் அங்கே ஒரு அட்டண்டன்ஸு பழனிமன்ட்டு போட்டோம். யார் யார் வந்தாலும் சொல்கிறார், இல்லை சார் ஆஃபீஸ் போயிருக்காங்க, பஞ்சாயத்து ஆஃபீஸ் போயிருக்காங்கன்னு. ஆக இந்த நேரத்திலே அருமை தம்பி பழனியப்பனை நினைவு கூர்ந்து அவரைப் போலவே இயங்குகின்ற ஆற்றலையும் இயங்குகின்ற வல்லமையும் பெற்றிருக்கிற பிரபு நீண்ட காலம் மிகச்சிறப்பாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என அவரை வாழ்த்தி, இது போன்று இப்போ கூட சொன்னார், யார் பண்ணாங்கன்னு தெரியலன்ட்டு. தேவ வேலை நீ ஃபோனை போட்டு ஏங்க இதெல்லாம் தேவையா அப்படின்னாரு. ஆனால் அந்த அவரை பற்றி என்ன நினைக்கிறாங்கிறது அவருக்கே தெரியாது. இன்னைக்கு வந்து தான் அவரை எந்த அளவுக்கு நாம் வைத்திருக்கிறோம். இப்போ நம்ம மனசுல சொல்கிறோம், இதுக்கு யாரும் காசு கொடுக்கல, யாரும் இது பண்ணலை. கிருஷ்ணமூர்த்தி தான் பாராட்ட போடணும்னு போட்டோம். திரும்ப கேட்டார் யாரை போடலாங்கன்னாரு. அவரையே போடுங்க, அவரை போட்டால் பரவாயில்லன்னு சொன்னார். நான் சொன்னேன் ஆமாப்பா அங்கே போடு, ஏன்னா அவங்க தான் ஒன்றா இருந்தவங்க.
சொல்லிதான்
ஆமாம்,
என்ன சொன்னாங்கன்னு சொல்லி.
இல்லை நீங்கள் இந்த விளக்கு யாரும் சொல்ல முடியாது. அவருடைய இளமை கால வாழ்க்கை, இளமை காலத்தில் அவங்க எப்படி இருந்தாங்கிறதுலாம் நமக்கு தெரியாது. நாம ஒரு ஸ்டேஜ் பண்ணாதான் பழகணும். ஆக அதை போல இன்னும் பாராட்டப்பட வேண்டும் நிறைய பேர் இருக்கீங்க.
மாதம் மாதம் கண்டிப்பா.
என்ன ஒரு அச்சாரம். ஆக அவர்களையும் நாம் பாராட்ட வேண்டும். நம்மில் யாரும் வீழ்ந்து விடக்கூடாது. ஒருவருக்கொருவர் உதவியாக இருந்து ஒரு எந்த இருந்தாலும் அப்படி கவலை இல்லை. இந்த கட்சி இருந்து அவர் ஏதோ வாங்கி கொடுக்குறாரு, இவர் ஆட்சி வந்து இவர் தான் பண்ணுறாரு. அதில் பர்சனலாக பயிற்சிக்க வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை. அது மாதிரி ஒரு நல்ல ஆரோக்கியமான சூழ்நிலை தொடர்ந்து இங்கே நிலவ வேண்டும் என உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு, உலகத்தினுடைய தலை சிறந்த சொல் செயல் மகிழ்ச்சி.